தமிழ்நாடு காவல்துறையின் கடலோர பாதுகாப்பு குழுமத்தின் சார்பில் மீனவ இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி துவக்க விழா கன்னியாகுமரியில் நடைபெற்றது. தமிழகரசின் கடலோர பாதுகாப்பு குழு தமிழகம் முழுவதும் உள்ள கடலோரப் பகுதியில் வாழும் மீனவிளைஞர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் திறன்மேம்பாட்டு பயிற்சி அளித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த 60 இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி நேற்று கன்னியாகுமரியில் துவங்கியது. கடலோர பாதுகாப்பு குழும காவலாய்வாளர் கே சாந்தி வரவேற்று பேசினார். கன்னியாகுமரி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பி மகேஷ்குமார், நாகர்கோவில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பாலாஜி, தென்காசி IAS academy நிர்வாக இயக்குனர் எம். மாரியப்பன், தென்மண்டல மேலாளர் ஜி செல்லமுருகன் ஆகியோர் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சி தொடர்ந்து 90 நாட்கள் நடைபெறும். இதில் மாணவர்களுக்கான ஆளுமை திறன், தொழிற்பயிற்சி, உளவியல் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். கடலோர பாதுகாப்பு குழுமத்திற்கு உதவியாக பின்னர் இவர்கள் செயல்படுவார்கள். இந்நிகழ்ச்சியில் கடலோர பாதுகாப்பு குழு உதவி ஆய்வாளர்கள் விஜயகுமார், சுரேஷ், வில்சன், தானு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று நமது தமிழக மீனவ இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி.
ட்ரைனிங் கொடுப்பாங்க, ட்ரைனர்ஸ் இருக்காங்க. நிறைய ட்ரைனிங் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. இங்கிருந்து நிறைய பேர் கோஸ்டல் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி வந்து நிறைய டிபார்ட்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்.
பார்க்க பார்க்க ஒரு போலீஸ் கம்பீரமே இல்லையே உங்ககிட்ட அப்படின்னு சொன்னவங்க நமக்கு கிடைச்ச பிறகு பாருப்பா விடாம முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டான்பா, அப்பவே தெரியும்பா இவன் எப்ப பெரிய ஆள் ஆயிடுவான்னு அப்பவே தெரியும் அப்படி.
ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாலேயும் மாணவர்கள் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இதுல இருந்து செலக்ட் ஆகி போயிருக்காங்க, நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இப்போ கன்னியாகுமரி பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், கடலோர கிராமங்கள் அதிகமாக உள்ள ஒரு மாவட்டம், அப்படித்தானே? ஸோ இங்கே கடலோர பகுதியிலிருந்து நிறைய பேர் என்ன செய்யணும், அரசு பணிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
கூச்சத்தை உடைக்கணும். அப்படின்னா ஒரு பிள்ளைகிட்ட கூட போய் பேச முடியும். சரிதானே? லவ் ப்ரப்போஸ் பண்ணா என்ன செய்யக்கூடாது? பயம் இருக்கக்கூடாது, கூச்சம் இருக்கக்கூடாது. நீங்க எதை ஃபோக்கஸ் பண்றீங்கன்னு சொன்னா மட்டும் தான் என்ன செய்ய முடியும், அது பண்ண முடியும். அதனால உங்கள்கிட்ட கேட்கறது என்ன எய்ம் இருக்குது உங்களுக்கு? செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் தெரியாதா? பேரு, அப்பா பேரு, ஊரு.